எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் இருக்கோம். ஜெர்மனி புட்கார்டனில் நான் கப்பலை விட்டு இறங்கி ஹாம்பர்க்கு ஹன்னோவர் பார்த்து நான் போயிட்டுருக்கேன். நமக்கு முன்னாடி ஒரு கார் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து என்ன ஸ்பீடு, அதாவது நமக்கு வந்து இந்த ரோட்டில் என்ன ஸ்பீடுன்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்களோ கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஸ்பீடு கேமரா. இந்த பாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. நம்ம வண்டி வந்து 29 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கோம். இந்த பாலத்துலேயே வந்து 2 கேமரா வச்சுருப்பாங்க. இந்த பாலம் வந்து ரொம்ப ஷுவராக தான் இருக்கும், ரொம்ப கவனமாக தான் போகணும். ட்ரக் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். இந்த பாலம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் இருக்கிறனால தான் வந்து இங்கே வந்து யூரோப்பில் வந்து ஆக்சிடெண்ட்டு, மற்றபடி டிராஃபிக் ரூல்ஸை வயலேஷன் பண்ணுற விஷயங்கள்லாம் குறைவுன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் ஸ்பீடு கேமரா அடிச்சுன்னா வித்தின் செகண்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஃபைன் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து மொபைலில் வந்துடும். நீங்கள் கட்டித்தான் ஆகணும். அந்த ஸ்பீட் லிமிட் முடிஞ்சோடனே அந்த வண்டி கார் சிட்டாக பறந்துடும். சரிங்க, நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோலையும் யூஸ்ஃபுல்லான விஷயம் சந்திக்கிறேன். டாடா, பாய்.